வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராடக்ட் வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு இப்போ கொடுத்துன்னு இருக்கோம் மேடம்.
ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்டால், யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்ட் கட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்.
ம்.
ஸோ அதனால் இப்போ 1 மந்த்தாக கொடுத்துன்னு இருக்கோம் மேடம்.
ம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மேடம் டோசேஜ், அதாவதுன்னா அதை எத்தனை பாகமாக பிரித்து கொடுக்கலாம், எப்போ எடுத்தோன்னா அது நல்லா ரிசல்ட் கிடைக்கும் மேடம்?
ஓகே, எவ்வளோ?
மேடம் நான் சொல்லிடுறேன் மேடம். இதுக்கு மேடம் அதுக்கு நான் சொல்லிடுறேன் சார். அவங்களுக்கு ஃபைப்ராய்ட் கட்டி யூட்ரஸ் வெளியில இருக்கா, யூட்ரஸ் உள்ள இருக்கா சார்?
யூட்ரஸ் உள்ளதான் சார்.
யூட்ரஸ் உள்ளதா இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே ஓகே. அப்போ நீங்க மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேளையும் நீங்க வந்து எடுக்கலாம். உங்களுடைய
மேடம்
சூழ்நிலையை பார்த்துக்கோங்க.
சொல்லுங்க.
இவ்வளோ செலவு பண்ண முடியும்னா ரெண்டு வேளை எடுங்க, செலவு பண்ண முடியாதுன்னா ஒரு வேளை எடுங்க, ஒரு வேளை எடுங்க.
ஓகே சார். அதான் சார், ஒரு சேஷத்தை வந்து இப்போ ஒரு சேஷத்தை வந்து ஆறாக பிரிச்சுக்கிறோம், அது கரெக்டுங்களா?
நைட்டு ஆஃப்டர். சரிங்க. இல்லைங்க, 6 பத்தாது.
ம் ம்.
ஃபைப்ராய்டு இருக்குனாலே நம்ம வந்து ஸ்டேஜ் அதிகம் தாண்டி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நார்மலோட தாண்டி போயிட்டு இருக்கோம்.
Okay sir.
அப்போ டோசேஜ் பத்தாது, 6 பத்தாதுங்க.
Okay sir.
4 3 2 அப்படி கொண்டு வாங்க.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
சரிங்களா? டோஸ் பத்தாது, 6ன்றது பத்தவே பத்தாது. ஏன்னா ஃபைப்ராய்டா மாறி இருக்கு. அப்படிங்கும் போது உங்களுக்கு ரிசல்ட் சீக்கிரம் வேணும்னா நீங்க டோஸ் அதிகப்படுத்தணும்.
ஓகே சார்.
அட்லீஸ்ட் ஒரு ஷர்ட்டை எடுத்து ஒரு நாள் அல்லது 2 நாள் அப்படி வரதுக்கு வாய்ப்பு வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
சரி சார்.
ஏன்னா என்னோட கஸ்டமர் ஒருத்தங்க ஆக்சுவலா அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்க.
Okay sir.
அந்த அவங்களுக்கு பேபி பிறக்காது, யூட்ரஸ்ல வந்து யூட்ரஸ் அவுட்டர்ல இருக்கு அவங்களுக்கு ஃபைப்ராய்ட் கட்டி.
Okay.
அவங்களுக்கு எப்போ 2 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கு ஃபைப்ராய்ட் கட்டி.
ம் ம் ம். ஓ, சூப்பர் சார்.
சரிங்களா? உங்களுக்கு சொல்றீங்க, நீங்க யூட்ரஸ்குள்ள சொல்றீங்க, இவங்க யூட்ரஸ்க்கு அவுட்டர்ல இருக்கு உங்களுக்கு ஃபைப்ராய்ட் கட்டி 2 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ஓகே. சரிங்க சார்.
9 சென்டிமீட்டர் இருந்து இப்போ 7 சென்டிமீட்டரா மாறி இருக்கு அவங்களுக்கு.
Nice nice nice.
அப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அவங்கன்னா, அவங்களோட டோஸ் நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு 4ஆ கொடுத்துருக்கேன். ஒரு சேஷன் 4ஆ பிரிச்சு கொடுத்துருக்கேன்.
Okay sir.
சரிங்களா? அதனால நீங்க டோஸ் அதிகப்படுத்துங்க, கண்டிப்பா ரிசல்ட் வருது. நீங்க சொல்ற கம்ப்ளைண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்ற மாதிரி இது நம்ம ரிசல்ட் எடுக்க முடியும். அதுக்கு நீங்க ஒரே விஷயம் என்னன்னா, டோஸ் மட்டும் தான் அதிகப்படுத்தணும்.
சரிங்க சார், சரிங்க.
அதே மாதிரி ஃபுட்டுக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கும் கேப், இன்பிட்வீன் கேப் 1.5 மணி நேரம் கேப் இருக்கும். அதை வந்து கண்டிப்பா அதை நோட் பண்ணி பண்ணுங்க.
After and yes.
Yes, after meal, after meal.
Bala sir, நேத்து நீங்க இதை மென்ஷன் பண்ணீங்களா இந்த அளவு கொலை டெஸ்டிமோனில?
Yes ma'am. மேடம் நான் நிறைய ரிசல்ட் எடுத்துக்கிறேன். நான் நிறைய சொல்லவும் ஆரம்பிக்கல. 30க்கு மேற்பட்ட ரிசல்ட்ஸ் என்கிட்ட கையில.
நீங்க பாருங்க, ஒவ்வொரு வாரமுமே ஜஸ்ட் நீங்க ஜஸ்ட் 2 டெஸ்டிமோனி மட்டும் 2 டெஸ்டிமோனி முன்னாடியே எழுதி வச்சு நீங்க சொல்லணும் மறக்காம, சரிங்களா?
கண்டிப்பா மேடம்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் ரெக்கார்ட் பண்ணி.
இந்த ரிசல்ட் ஓகே, இந்த ரிசல்ட் மேடம், இந்த ரிசல்ட் நான் இப்ப சொன்ன ஃபைப்ராய்டு வந்து ஆக்சுவலா கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. நான் சேலஞ்ச் எடுத்து நான் உங்களுக்கு நார்மல் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகாது, நீங்க ஃபேமிலியில சேர்ந்து வாழுங்க, நான் ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அவங்க 2 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கு ரிப்போர்ட்ல.
சவாலே சமாளிங்கிற மாதிரி நீங்க பாலா சார் வந்து சவால் போட்டு கேஸ் எடுக்கிறாரு.
மேடம், யாருமே தயவு செய்து சொல்றேன், யாருமே என்ன மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆனா நான் ரிஸ்க் எடுத்து பழகிட்டேன். அதனால எனக்கு அது வந்து அல்வா சாப்பிடுற மாதிரி. நீங்க யாரும் அவ்வளவு ரிஸ்க் எடுத்து வேண்டாம். அது எனக்கு என்னோட இது பிளட்ல ஊறி போச்சு. இது மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுல எனக்கு. Okay madam, thank you.
Okay, network மார்க்கெட்டிங்னால இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்களா இல்ல ப்ராடக்ட்னால இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறது உங்க மனசுக்கு.
இல்ல மேடம், ப்ராடக்ட் மேடம், இல்ல மேடம், ப்ராடக்ட் உடைய கான்பிடன்ட் என்னன்னா, நான் எலெக்ஷன் மிஸ் வரதுக்கு முன்னாடி கிட்னி டயாலிசிஸ் பண்ண ஒரு நாளைக்கு, அதாவது வாரத்துக்கு 3 டயாலிசிஸ் பண்ண பேஷண்ட், வாரத்துக்கு 3 டயாலிசிஸ் பண்ண பேஷண்ட் வித்தின் 6 மந்த்ஸ்ல நான் டயாலிசிஸ் ஸ்டாப் பண்ணிருக்கிறேன்.
ப்ராடக்ட். ம் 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 அமேசிங்.
எலெக்ஷன் மிஸ் வரதுக்கு முன்னாடி,
ம்
எலெக்ஷன் மிஸ் வரதுக்கு முன்னாடி டயாலிசிஸ் பண்ண பேஷண்ட், வாரத்துக்கு 3 டைம் டயாலிசிஸ் பண்ற பேஷண்ட், வயசு 27 அவருக்கு,
ம் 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 ம்
சரி நெய்றாரு, அவருக்கு 21 வயசு, அவருக்கு வாரத்துக்கு 3 டயாலிசிஸ் பண்ண பேஷண்ட் வித்தின் 6 மந்த்ஸ்ல அவருக்கு டயாலிசிஸ் நான் ஸ்டாப் பண்ணிருக்கிறேன். அப்போ எலெக்ஷன்ஸ் இல்லாத போதே இப்போ எனக்கு இருக்கு.
ம் இருக்கு.
நான் இதை விட இப்ப எனக்கு இருக்கு, இதை விட எனக்கு கான்ஃபிடன்ஸ் எனக்கு முன்னைய விட முன்னாடி 100% இருக்குன்னா இப்ப 1000 மடங்கு இருக்கு பர்சன்டேஜ் confident Level.
ம். Thank you. Yes yes, உண்மைதான் உண்மைதான், கண்டிப்பா. எஸ், கண்டிப்பா அவருக்கு சுரேஷ் சாருக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். Thank you.